மே 30 இயக்குனர் மற்றும் ப்ரொடியூசர் மோகன்ராஜ் அவர்களின் பிறந்தநாள். PTN cinema சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளும். ஜெயம் ரவி அவர்கள் அண்ணன் தான் மோகன்ராஜ். இவர் பல திரைப்படங்களில் வெற்றி படங்களை கொடுத்து வருகிறார். மோகன்ராஜ் அவர் பையன்தான் ஜெயம் ரவி மோகன்ராஜ். இவங்க இருவருமே சினிமாவில் கலக்கி வரும் டைரக்டர் மற்றும் நடிகர். இவங்க இருவருமே பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு திறமை வாய்ந்தவர். மோகன்ராஜை பொறுத்த வரைக்கும் இளைய தளபதி விஜய் மற்றும் மெகா சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி தன்னோட தம்பியை வச்சு 6-7 படங்கள் வெற்றி படங்களையும் எடுத்துள்ளார். இவரை பொறுத்த வரைக்கும் இவர் திரைப்படங்கள் கலக்கல் காமெடி லவ் கலந்த திரைப்படமாக தான் இருக்கும். ஜெயம் ரவியை வைத்து ஜெயம், சம்திங் சம்திங், தனி ஒருவன், சந்தோஷ சுப்பிரமணி போன்ற பல படங்களை எடுத்துள்ளார். சன் ஆஃப் மகாலட்சுமி போன்ற படங்களை எடுத்துள்ளார். இளைய தளபதி விஜய் அவர்களை வைத்து வேலாயுதம் என்ற ஒரு திரைப்படத்தை எடுத்துள்ளார். மெகாஸ்டார் சிரஞ்சீவியை வச்சு காட்பாதர் என்ற தெலுங்கு திரைப்படத்தையும் இயக்கியுள்ளார். இவரை பொறுத்த வரைக்கும் ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ஹனுமன் போன்ற பல நடிகர்களை வைத்து திரைத்துறையில் ஒரு 20 படங்களை எடுத்துள்ளார். இவர் பொறுத்த வரைக்கும் சினிமா துறையில் அன்றைய காலகட்டத்திலிருந்து இயக்குநராக தான் இருந்து கொண்டிருக்கிறார். இவர் வாழ்க்கை வரலாறின் பலவற்றை நாம் அறியலாம். இவருக்கு 49வது பிறந்தநாள். PTN cinema சார்பாக நாம் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். மோகன்ராஜ் ப்ரொடியூசர் அவர் பையன்தான் ஜெயம் ரவி, மோகன்ராஜ். இவங்க இருவருமே சினிமாவில் ஒரு நிலைத்து நிற்கிறார்கள். இப்போ இருக்க காலகட்டத்தில் இப்படி ஒரு இயக்குனர்கள் ஒரு அண்ணன் தம்பி என இருக்கிறது மிக சகஜம். ஆனால் மோகன்ராஜ் தன் தம்பியை வைத்தே 7-8 படங்களை இயக்கியுள்ளார். அது வெற்றி படங்களையும் கொடுத்துள்ளார். ப்ரொடியூசரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு குணம் படைத்த மோகன்ராஜ் அவர்கள். அவரை போலவே மோகன்ராஜ் அவர்களின் பையனும் மிக சிறப்பாக உள்ளார். மோகன்ராஜ் அவர்களுக்கு PTN cinema சார்பாக நாம் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். Happy birthday.